أشهد أن لا إله إلا الله وحده وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله مولانا العظيم. قال نبينا عليهم الصلاة والسلام: ولا يشرب الخمر حين يشربها وهو مؤمن. صدق رسول الله صلى الله عليه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜுமுஆவினுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற வர இருக்கின்ற அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் மேலான நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலகத்தில் எத்தனை படைப்பினங்கள் இருந்தாலும் மனித படைப்பை சிறப்பானதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளை, ஆதமுடைய சந்ததிகளை நாம் சங்கைப்படுத்தி வைத்திருக்கிறோம். பல விஷயங்களை உலகத்தினுடைய எல்லா படைப்பினங்களை காட்டிலும் மனிதனை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். அதுல ஒன்றுதான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு அறிவாற்றலை அல்லாஹ் தந்திருக்கிறான். பகுத்தறிவை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான்.
பகுத்தறிவை கொடுத்து நீங்கள் எது நல்லது எது தீங்கது, எது நன்மை எது தீமை என்பதை புரிந்து கொள்வதற்குண்டான ஒரு ஆற்றலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுத்து அவனை கண்ணியப்படுத்தியிருக்கிறார். உலகத்தில் எந்த படைப்புக்கும் கொடுக்கப்படாத, எந்த படைப்பினங்களுக்கும் உயிரினங்களுக்கும் கொடுக்கப்படாத ஒரு சிறப்பு இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் அந்த சிறப்பை கொடுத்து, அறிவாற்றலை கொடுத்து, அறிவு திறனை கொடுத்து, அதை நீ சிந்தித்து செயல்படு, உன்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்து என்பதற்காக வேண்டி அறிவாற்றலை அல்லாஹ் கொடுத்து என்ன செய்திருக்கிறார்? கர்ரம்னா நம்மை சங்கைப்படுத்தியிருக்கிறார், நம்மை மேன்மைப்படுத்தியிருக்கிறார். அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்துல சொல்லுவான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. உங்களை அல்லாஹ் வெளியாக்கினான் தாயினுடைய கருவறையிலிருந்து, தாயினுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியாக்கினான். எந்த நிலையில நீங்க ஒன்றுமே தெரியாதவர்களாக இருந்தீர்கள், எதுவுமே தெரியாதவர்களாக. குழந்தையா வரும்போது நாம் எல்லாத்தையும் கற்று வரவில்லை, நாம் ஒண்ணுமே தெரியாதவர்களாக நாம் வெளியே வந்தோம். அல்லாஹ் அதை சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லுவான், வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃஇதா. உங்களுக்கு நாம் செவிப்புலனை கொடுத்தோம், கேட்கின்ற ஆற்றலை கொடுத்தோம், பார்க்கின்ற வா பார்க்கின்ற ஆற்றலை கொடுத்தோம், வல் அஃஇதா இதயங்களை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். வல் அஃஇதா அப்படிங்கிறதுக்கு இதயம் என்பதற்குண்டான தஃசீர்கள்ல ஒரு தஃசீரில் இப்படி எழுதுவார்கள், அறிவாற்றல் என்று சொல்லி தருவார்கள். அறிவை நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல் அஃஇதா கலீலம்மா தஷ்குரூன். ஆனா நீங்க குறை குறைவானவர்கள் தான் நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமலையில சொல்லுவான். உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தது நான், உங்களை இப்ப குழந்தையிலிருந்து வெளியாக்கி அதற்கு பின்னால் உங்களை பேச வைத்தது, பார்க்க வைத்தது, நடக்க வைத்தது, சிந்திக்க வைத்தது, எல்லாத்தையும் கொடுத்தது நான். ஆனால் எனக்கு அப்படின்னு சொல்லி தருகிறார். அப்ப அல்லாஹ் கொடுத்த இந்த உடல் உறுப்புகளுக்கு நன்றி செலுத்துவது அப்படிங்கிறது எப்படின்னு தெரியுமா? அந்த அந்த உறுப்புகள் தந்திருக்கிறான் என்றால் அந்த அறிவை சிதைத்த சிதைப்பதற்குண்டான காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பது, அந்த அறிவை பாழாக்கக்கூடிய செயல்பாடுகளிலே பாவங்களிலே நாம் மூழ்காமல் இருப்பதுதான் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த உறுப்புகள், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த சிந்திக்கின்ற ஆற்றல்கள், இதற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆகிறோம். எப்ப பாவங்களிலே ஈடுபட்டு விடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த அறிவை போக்கு பாதுகாப்பதுதான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற அந்த அறிவாற்றலுக்கு நாம் செய்கின்ற நன்றியாக இருக்கிறது. அல்லாஹ் அதை சொல்லிட்டு கலீலம்மா தஷ்குரோன். ஆனா இதை எல்லாருமே செய்யறதில்லை, கொஞ்சம் பேர் தான் அந்த நன்றியை வெளிப்படுத்துகிறார்கள், குறைவானவர்கள் தான் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். கண்ணியமிக்கவர்களே, அந்த அறிவை மழுங்க செய்யக்கூடிய பாவங்களுடைய பட்டியல் அடியோடு வெறுத்த, அடியோடு தடை செய்திருக்கிற, ஹராமாக ஆக்கியிருக்கின்ற ஒன்று மது. அந்த மது நம்முடைய அறிவை போக்குகின்ற விஷயத்துல முதல் இடத்துல இருக்கிறது. நம்முடைய அறிவை மழுங்க போதை பொருட்களும் அதை அதனுடைய எந்த பெயர்ல அது இருந்தாலும் போதை பொருட்கள், மது சார்ந்து இருக்கக்கூடிய போதை பொருள் மங்க வைக்கக்கூடியது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இஸ்லாம் என்ன செய்கிறது, அழகாக அதை தடை செய்கிறது. நம்ம ரெண்டு நாளா செய்திகள்ல டிவிகள்ல நாம் பார்த்து கொண்டிருப்போம். தடவை நியூஸை போடும்பொழுது அது வந்து அதிகமாகிக்கிட்டே சொல்றாங்க. இன்னைக்கு காலையில இப்ப மதியானம் ஒரு ஒரு பன்னெண்டு மணி இருக்கிறது. இது ஒரு தடவை அல்ல, கடந்த ஆண்டு இதே மாதிரி இதே ஒரு நிலைமை, இதே சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுகளுக்கு பின்னால் இந்த அதாவது மது ஒழிப்பு ம அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து மிகப்பெரிய அன்றைக்கு வாழ்ந்த தலைவர்கள் எல்லாம் ரொம்ப முயற்சி செய்தார்கள். முயற்சி செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அமல்படுத்தினார்கள். அமல்படுத்தி அது நடைமுறையிலெல்லாம் இருந்தது. ஆனால் அதை சரியான முறையில் அதை கடைசி வரை அதை பயணிக்க செய்ய முடியவில்லை. சரியான முறையில் முழுமைப்படுத்துவதற்கு பாடியிலேயே இது வந்து நஷ்டமாகிறது, லாபத்தை இழக்க வைக்க செய்கிறது. இது மாதிரி கள்ளச்சா சொல்லி சொல்லி இந்த மது விலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் அமலுக்கு வருகிறது. வரை அது ஒருபோதும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுதான் தொடர்ந்து செய்திருக்கிறேன் என்று ஒவ்வொரு தடவையும் பேசும்பொழுது அதை பெருமையாக பேசுகிறோம். அல்லாஹும் அவனுடைய தூதர்களும் யோசித்து நம்முடைய மக மக்களுக்கு எது தீங்களிக்கக்கூடியது, எது பயன் தராது என்பதை தெரிந்து அல்லாஹ் ஹராமாக ஆக்கினான், அல்லாஹ் தடுத்தான். அதே சமயத்துல அதே அந்த இன்றைக்கு முஃமின்களாக தங்களை அடையாளப்படுத்துவதற்கும் எத்தனை பேர் அதில் அடிக்டாகி அடிமையாக இருக்குதான். அவ்வளவு வழிகாட்டுதல்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளவு விஷயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த அளவுக்கு நமக்கு இந்த மது விலக்கை எப்படி எப்படி எல்லாம் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு வசனங்களை இறக்கி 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 அப்படியே தடை செய்து வந்தான். எடுத்தோனே பொத்தாம் பொதுவா குடிக்க வசனத்தை இறக்குகின்றான். எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர் வ மனாஃபிஉ லின்னாஸ் வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபிஹிமா. முதல்ல அல்லாஹ் சொன்னா என்ன தெரியுமா? அவர்கள் மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் அதிலே சில பயன்கள் இருக்கலாம், சில நன்மைகள் இருக்கலாம். ஆனால் வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபிஹிமா, அதனுடைய நன்மைகளை தாண்டி அதனுடைய தீமை என்பது மிக பெரியது, பெரிய தீமை உள்ளது என்பதை ரப்புல் ஆலமீன் முதல்ல இந்த வசனத்தை இறக்கி அவனுடைய மனசுல பதிய வைக்கிறான். முதல்ல என்ன பதிய வைக்கிறான்? அதனுடைய தீய குணம் அதிகம் அப்படிங்கிற செய்தியை முதல்ல எல்லாருடைய உள்ளத்திலும் பதிய வைக்கப்படுகிறது. இது முதல்ல அன்தும் சுகாரா, மூமீன்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் மது அருந்திய நிலையிலே தொழுகைக்கு வராதீர்கள். தொழுகைக்கு நீங்க வந்தீங்கன்னு சொன்னா மதுவை அருந்திய நிலையில போதையாக இருக்கக்கூடிய நிலையில நீங்கள் வராதீர்கள் என்று அல்லாஹ் தடுத்தான். இதிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நாம யோசிக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல்ல அவனுடைய உள்ளத்துல ஒரு விஷயத்தை விதைக்கிறான். விதைத்து விட்டு தான் அதற்கப்புறம் தான் முழுமையாக இது ஹராம் அப்படிங்கிற அந்த மது விலக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். அதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அழகாக சொல்லுவார்கள், அல்லாஹ் தஆலா முதல்ல ஆரம்பத்தில் இறங்கின வசனங்கள் எல்லாம் ஈமானை பற்றி இருக்கும், அகீதா பற்றி இருக்கும். அல்லாஹ்னா யார், அவன் ஒருவன் தான், அவனை பற்றி உண்டான தன்மைகளை விவரிக்கக்கூடிய வசனங்களாக முதல்ல அல்லாஹ் இறக்கினான். அடுத்து சுவனத்தை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி தந்தான். சுவனத்தினுடைய இன்பங்கள், சுவனம் எப்படிப்பட்டது, எந்தெந்த இன்பங்களுக்கெல்லாம் அது உரித்தானது, யார் யாரெல்லாம் அந்த சுவனத்திலே இன்பமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி தந்தே வந்தான். அடுத்து நரகத்தை பற்றி அல்லாஹ் சொன்னான். நரகத்தில் என்னென்ன தண்டனைகள் இருக்கிறது, இவ்வளவு கடுமையான தண்டனைகள், பிடிகள், வேதனைகள் இருக்கிறது என்று நரகத்தை பற்றி அல்லாஹ் சொன்னான். இதெல்லாம் முதல்ல என்ன ஆச்சுன்னா அந்த சஹாபாக்களுடைய உள்ளங்கள்ல பதிவு செய்யப்பட்டு விட்டது. முதல்ல அல்லாஹ்னா இப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அவர்களுடைய உள்ளத்துல பதியப்பட்டு விட்டது. இதெல்லாம் சொன்னதுக்கு பின்னால் தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், இந்த கூடாது, இது செய்யாதீங்க, அது செய்யாதீங்க அப்படிங்கிற அந்த வசனங்கள் எல்லாம் அதுக்கு பின்னால தான் இறங்குது. அப்ப முதல்ல எதை சரி செய்யப்படுகிறது, அந்த மனிதர்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹு தாலா ஒரு ஈமானை விதைக்கின்றான், அல்லாஹ்வின் மீது உண்டான அச்சத்தை விதைக்கின்றான், மறுமை பற்றி உண்டான விசாரணை பயத்தை விதைக்கின்றான், நரகத்தை பயந்து கொள், சுவனத்திற்கு ஆசைப்படு என்ற செய்தியை முதல்ல விதைத்து விட்டுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குறான். அதுக்கு பின்னாடி யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான், மது சூது அப்படின்னு சில பட்டியல்களை சொல்லிவிட்டு இவைகள் எல்லாம் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய ரிஜிஸ், ஷைத்தானுடைய நாடுகின்றான். வயசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வயசுத்தக்கும் அனிஸ் ஸலா, உங்களை தொழுகை இன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அவனுடைய மது இல்லாமல் இருக்காத விருந்துகள், அப்படி வாழ்ந்த அந்த சூழல்ல வாழ்ந்தவங்க சஹாபாக்கள். தாமதம் சொன்னதுதான் அந்த சஹாபாக்கள் அந்த ஹதீஸை எப்படிலாம் சொல்றா, எப்படியெல்லாம் விவரிக்கிறாங்கன்னா, அவங்க ரெண்டு உதட்டுக்கு சொன்ன உடனே அப்படியே கீழே விட்டு விட்டார். இதை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அந்த அந்த இதை சிந்தித்து பாருங்களேன். இன்னைக்கு நாம நிறைய பயான்கள் கேட்கிறோம். இதை பற்றி அல்லாஹ் விதைத்து விட்டார், சுவனத்தை பற்றி நரகத்தை பற்றி அல்லாஹ் இப்படித்தான் அங்க நடைமுறைப்படுத்தினான். முதல்ல அவங்களுடைய உள்ளத்துல ஒரு பயத்தையும் என்னன்னா மது மதுவின் மூலமாக ஏற்படுகின்ற விபமாக கொஞ்சமாவது குடிக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பாங்களாங்கிற நிலைமையிலெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒரு ஊர்ல இருந்து சொல்றோம், எங்களுடைய பகுதியில வந்து நாங்க நிறைய வேலாகமாக இருக்கோம், வேலை செய்யும் ஹபாயித் அத்தனை பாவங்களுக்கும் தாயாக மாறிவிட்டார். அதாவது ரொம்ப வணக்கசாலியாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களாக வா சாத்திட்டு அங்க உள்ள ஒரு குழந்தை இருக்கிறது. உஸ்மான் அலி அல்லாஹ் அந்த அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில உரை நிகழ்த்தினார்கள். அவங்களுக்கு மத்தியில தான் ஒருவன் அதை குடித்து விட்டால் அவனுக்கு என்ன செய்யறன்னு தெரியாது, அவன் குடித்து விட்டால் அவன் எல்லாம் பேசி காட்டுதல். குலு மினத் தொய்யிபாத், அல்லாஹ் என்ன சொல்றான், நல்லவைகளை சாப்பிடுங்க. காரணம் உடம்புக்குள்ளாக போய் சென்றிருப்பது ஹராம். மது அருந்தக்கூடியவன் அவன் குடிக்கின்ற பொழுது முஃமினாக இருக்க மாட்டான். முஃமினாக இருக்கிற ஆரம்பிக்க வேண்டும், நம்மிடத்திலே மாற்ற வேண்டும். சரித்திரத்தில் நிறைய மதுவிலே மூழ்கி இருந்தவர்கள் மாதிய வரலாறெல்லாம் இருக்கிறது. மது கடுமையானது என்பதற்காக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே உலகத்திலே அவனுக்கு தண்டனையை நிறைவேற்றினார்கள். அது ஒரு கிரிமினல் குற்றம் என்று அறிந்தார். தடை செய்யப்பட்டதற்கு பின்னால் ஒரு சிலரிடத்திலே அந்த பழக்கங்கள் ஊடுருவினால் சுத்தி அடித்தார்கள், சிலர் அவர்களை செருப்பால் அடித்தார்கள் என்ற இன்னொரு செய்தியும் வரும். இது மாதிரி அடிச்சுட்டு அடிச்சுட்டு போனதற்கு பின்னால் அந்த அடித்தவர்கள் சிலர் சொன்னார்களா, அஹ்ஸாக் அல்லாஹ், அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்துவானாக என்று சொன்னார்களா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுத்தார்கள். அப்ப அவருக்கு குடிச்சிருக்காரு பாவம், அது பாவம், அதை அவங்களுக்கு புரிய வச்சு அதுல இருந்து உங்களை நீங்கள் மீட்டுக் கொள்ளுங்கள், அதுல இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அதுல இருந்து உங்களை இது அதோடு நிற்குதா, இன்னும் அதிகமான உயிரிழப்பு ஏற்படுகிறதா என்பது தெரியும். அப்பால் என்று சொல்லுகின்ற ஒரு பானம் அப்படின்னா சஹாபாக்கள் கேட்கிறான், யார் சூழலா அது என்ன கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, அது நர அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிறது. யார் அந்த மதுவை விற்பவர், வாங்குபவர், சப்ளை செய்பவர், அதை அன்பளிப்பாக கொடுப்பவர் என்று தொடர்ந்து ஒரு பத்து பேரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் அருமையானவர்களை சிந்தித்து போராட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான். நம்ம முதல்ல நம்ம கொடுத்திருக்கிற அந்த ஈமான உள்ளத்தால நீங்க விளங்குங்க. நம்ம எவ்வளவு கால சூளைகள்ல நிறைய இளைஞர்களுக்கு மத்தியிலும் கூட இது மாதிரி போ போட்டு பார்ப்போமே, இதனால என்ன வருதுன்னு அவன் கூட இருக்கிற ஒருத்தன் சொல்லுவான். இஸ்லாம் நமக்கு தடை செய்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நமக்கு உலக வாழ்க்கையை மிகப்பெரிய நியமத்தாக தந்திருக்கிறார். அந்த வாழ்க்கையை நினைச்சு அந்த வாழ்க்கையை நிம்மதியாக இருக்க வேண்டுமா? அந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற சம்பாத்தியங்களிலே பரக்கத்தாக இருக்க வேண்டுமா? அதன் மூலம் நாம் மகிழ்வு பெற வேண்டும் என்றால் அல்லாஹ் ரசூல் சொல்லி இருக்கிற கட்டைகளை கட்டளைகளை பேணி வாழுங்கள். அல்லாஹ் ரசூல் தடுத்திருக்கிற போதை அது எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்தி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து தௌபா செய்து மீண்டு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு நல்லருள் புரிவானாக. வாஹிரு.